அன்பு தேவ பிள்ளையே, தாவீது அவனுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு சூழ்நிலையில் தவறின பொழுது அவன் சொன்ன ஒரு காரியம், இதோ உள்ளத்திலே உண்மை இருக்க விரும்புகிறீர். அன்பு தேவனுடைய பிள்ளையே, நம்முடைய வாழ்க்கையில் பாவம் என்பது உள்ளே வரும் பொழுது உடனடியாக நாம் இந்த பாவத்தை மறைக்க பார்ப்போம். ஆனால் ஆண்டவர் அது அப்படி அல்ல, மாறாக அந்த பாவம் செஞ்சிட்டுமே என்று நாம் உணர வேண்டும். அந்த உணர்வு நமக்குள்ளே வரும் பொழுது தான் நாம் பாவம் செய்தோம் என்று அறிக்கை செய்ய முடியும். அந்த அறிக்கை நாம் செய்யும் பொழுது தான் பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே அவர் பேச ஆரம்பிப்பார். மகனே, மகளே, நீ உன்னுடைய உள்ளத்தில் உண்மையும் உத்தமமாயிரு, அப்போ நான் உன்னுடைய உள்ளத்தில் நான் தங்கி வாசம் பண்ணுவேன் என்று சொல்லி. அப்படியானால் ஆண்டவர் விரும்புகிறது எது? உள்ளத்திலே உண்மை இருக்க விரும்புகிறார். இந்த பொய்யான உலகம், நாம் பார்க்கிற மக்கள் பேசுவதெல்லாம் பொய்யான காரியங்கள், நாம் சந்திக்கிற காரியங்களெல்லாம் நம்மை ஏமாற்றுகிற காரியங்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அன்பு தேவனுடைய பிள்ளையே, ஆண்டவர் நம்முடைய உள்ளத்தில் உண்மை இருக்க விரும்புகிறார். எனவே நாம் எப்போதும் திறந்த உள்ளத்தோடு கூட அவரிடத்தில் நம்மை ஒப்பு கொடுப்போம். ஆண்டவர் உண்மையிலேயே நம்மிடத்தில் வந்து நம்மை வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். கர்த்தர் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. God bless you.